வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இன்னும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிற மகிழ்ச்சியாகிறேன். வழமையாக நான் இந்த பொலிட்டிக்கல் மற்றது ருமேனியா பற்றின ஒரு தெளிவான விளக்கங்களை தான் உங்களுக்கு நான் குறிப்பிடுறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு இது, அதாவது கண்டிப்பாக தேவையான ஒன்று, இந்த காதலில் தோல்வி அடைஞ்சால் நிறைய ஆண்கள் பெண்கள் வந்து நிறைய பேர் சூசைட் பண்ணுறீங்க. உண்மையிலேயே அந்த விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் வந்து இல்லை. இப்போ காரணம் வந்து நான் சொல்கிறேன் படியாக கேளுங்க. இப்போ நானும் அதிலேருந்து அனுபவப்பட்டு அதுக்குள்ளே இருந்து வெளியில் வந்த நான் தான் என்னுடைய மனங்கள்ன்ற பட்ட பாடுகள் அதை வச்சு இப்போ நான் இருக்கிற நிலப்பாடுகளை வச்சு தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். தயவு செய்து தட்டாமல் பாருங்கள். இப்போ விஷயத்துக்கு போவோம். இந்த நிறைய ஆம்பளைகள் பெண்கள் காதலில் தோல்வி அடைந்தால் எடுக்கிற முடிவு சூசைட். இப்போ ஒரு சில பேர் இப்போ அதையும் தாண்டி போகிற போகிற ஆட்களும் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த சூசைட்டை வந்து மேற்கொள்ளக்கூடிய ஆட்களும் இருக்குது. இந்த சூசைட்டுன்ற விஷயத்தில் நீங்கள் சூசைட் செஞ்சுட்டு போடுவீர்கள், உண்மையிலே அதில் பாதிக்கப்படுறது நீங்கள் ஒரு ஒரு வீதம் இருந்தாலும் மிகுதி தொண்ணூற்றொம்பது வீதமும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஆட்களும், மற்றது உங்களுடைய நண்பர்கள், மற்றது உங்களை நம்பி இருக்கிற உறவினர்கள், அவர்கள்லாம் உண்மையிலேயே பாதிக்கப்படுறது. நாங்கள் வந்து எடு சட்டென்ற ஒரு முடிவெடுத்து அந்த நேரத்தில் ஏற்படுற மன விரக்தியில் அந்த முடிவை நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆனால் வந்து அதில் பாதிக்கப்படுறது எங்களை நம்பி இருக்கிற ஆட்கள் தான். உண்மையிலே நான் இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்டா, அத்தனை விஷயத்தை நானும் செஞ்சிருந்தேன். நான் அதால் அந்த பாதிக்கப்பட்ட அந்த அதிலேருந்து வெளியில் வந்து தான் நான் இந்த பதிவை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை விட இப்போ காதலில் தோல்வி அடைந்தால் உண்மையிலே இந்த சில பேர் சூசைட் பண்ணுறீர்கள். எனக்கண்டா இப்போ நான் அதெல்லாத்தையும் தாண்டி வந்தோடனே அதெல்லாம் ஒரு அந்த வயதில் வந்துட்டு போகிற ஒரு அட்ராக்ஷன்ன்றே சொல்லுவேன் நான். ஆனால் காதல் வந்து எப்போவுமே உண்மையான ஒன்று. அதை நான் நூற்றுக்கு நூறு வீதம் ஏற்றுக்கொள்கிறேன். காதல் வந்து உண்மையிலே ஒரு புனிதமான ஒரு விஷயம். ஆனால் அதுக்காண்டி நீங்கள் வந்து உங்களுடைய உயிர்களை மாய்த்து உங்களை அந்த காதல் நிறைவேறாமல் பட்சத்தில் உயிர்களை மாய்க்கிற ஒரு முடிவுகள் எடுப்பீங்களா இருந்தால் உண்மையிலேயே அது கோலத்தனமென்றே சொல்ல போவேன். ஏனென்றால் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வேறு யாருன்னு சொல்லல, என்னையே சொல்கிறேன். நான் வந்து ஒரு பெண்ணை நான் காதலிச்சேன்னா பேர் சொல்ல விரும்பலை. அந்த பெண் இப்போ எங்கே இருக்கிறா அல்லது உண்மையாக தான் விரும்பினேன், எங்கே இருக்கிறா அல்லது என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறான்ற விஷயம் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் ஆனால் பாருங்கள், இப்போ நான் இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சு, அதாவது என்னுடைய ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு எனக்கு இன்னொரு ஒரு ஒரு பிள்ளையும் இருக்குது. ஆனால் வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து எவ்வளோ பிரகாசமாக இருக்குது. இப்போ நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்கிறேன், நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறேன். அதை விட நிறைய பேருக்கு என்ன பிடிச்சிருக்கு, அதை விட என்னுடைய ஒய்ஃபை பிடிச்சிருக்கு, அதை விட என்னுடைய செயற்பாடுகளை வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அதை விட இந்த எல்லாத்தையும் தாண்டி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், காதலில் தோல்வி அடைஞ்சால் அதோட மட்டும் ஒரு ஒரு காதலில் தோல்வி அடைஞ்சிட்டீங்களு வைங்க, அதோட மட்டும் விஷயம் முடிஞ்சு போகிறது இல்லை. அதை தாண்டி வந்துட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் பிறகு ஒரு ஏதாவது ஒரு நல்ல நிலைமையில் நீங்கள் வந்துட்டீங்களன்னு சொன்னால் அந்த காதலில் ஏற்பட்ட வலியை வந்து இதெல்லாமே ஒரு ஆக்ட் அட் அட்ராக்ஷன்ட்டு நீங்கள் நினச்சிட்டு சிம்பிளாக எடுத்து, ஆ இதுக்காக நான் அந்த விஷயத்தை செய்ய போன பார்த்தேன், இந்த விஷயத்தில் நான் செஞ்சிருந்தால் இன்றைக்கு என்னுடைய குடும்பம் என்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு பிரச்சனையில் அந்த குடும்பம் எதிர்நோக்கி இருக்குமென்ற வந்து நீங்களாகவே உணரக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் இன்றைக்கு வெளிநாடு வந்திருக்கிறேன். இப்போ ஒரு கதைக்கு என்னுடைய காதல் வந்து நிறைவேறி இருந்தால் சில நேரம், அதாவது முதல் காதல் நிறைவேறி இருந்தால் சில நேரம் நான் இன்னும் நல்ல நிலைமைக்கும் போயிருப்பேன், அல்லது பாதாள கிணத்துக்கே நான் விழுந்திருப்பேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கை வந்து பாருங்கள், அந்த காதல் நிறைவேறவில்லை. ஆனால் இன்னொரு இடத்த எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் ஒன்று இருந்திருக்கு. அதால் உண்மையிலே நான் இன்றைய வெளிநாட்டுக்கு வந்திருக்கிற காரணம் என்னுடைய தற்போதைய மனைவி, அதாவது மனைவி, மற்றது என்னுடைய சகோதரங்கள், மற்ற என்னுடைய அம்மா அப்பா, அவர்கள் அந்த அன்பு தான் உண்மையிலே என்ன இன்றைக்கு இந்த நிலைமைக்கும் கொண்டு வந்திருக்கு. ஆகையால் தயவு செய்து இந்த சூசைட் என்ற முடிவெடுக்கிற இளைஞர் ஜோதிகள் இருக்குதானே, தயவு செய்து நீங்கள் அந்த நேரத்தில் உங்களோட மனம் வந்து அந்தளவுக்கு ஒரு விரக்தியாக தான் இருக்கும். அதை தாண்டி வாங்க. அந்த வயதை தாண்டி வந்துட்டேன்னு சொ வைங்களேன், நீங்கள் அந்த வயதை தாண்டி வந்துட்டீங்களேன்னு சொன்னால் எல்லாமே கடந்து போகும் என்று ஆயிடும். உண்மையிலே இதுவும் கடந்து போகும் அப்படி என்ற ரீதியில் உங்களுக்கும் வந்துடும். ஆகையால் தயவு செய்து உங்களோட சூசைட் என்ற ஒரு விஷயத்தை தாண்டி நீங்கள் வந்துட்டீங்கன்ற சொன்னால் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நல்லா மாதிரி வச்சுருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நீங்களும் இன்னொரு லைஃப்பை சூஸ் பண்ணி நல்ல மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் நான் சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் இந்த தவறான முடிவு எடுக்க எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் பாதிப்படைகிறத விட உங்களோட குடும்பம்தான் நூற்றுக்கு தொண்ணூ நான் ஆரம்பத்தில் கு குறிப்பிட்ட போல் தொண்ணூற்றொம்பது வீதம் உங்களோட குடும்பம் பாதிக்கப்படும் என்றதை வந்து தயவு செய்து மறந்துடாதீங்க. தயவுசெய்து இப்படியான செயற்பாடுகளில் நீங்கள் யாரும் செயற்படுவீங்களா இருந்தால் தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கான இன்னொரு வாழ்க்கை துணை இருக்குது என்ற வந்து தயவு செய்து நினைவில் வைத்து கொள்ளுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.